அதுல ஆண்கள் வந்து மனைவி வேண்டாம் என்கிறதுல பிடிவாதமாக இருப்பார்களே ஆனால் அவங்க விவாகரத்து செய்தால் எத்தனை கட்டமாக விவாகரத்து செய்ய வேண்டும், அது என்னென்ன முறைகளை எல்லாம் அதற்கு முன்னாடி கடைபிடிக்க வேண்டும் என்பதை எல்லாம் பார்த்தோம். இப்படி விவாகரத்து நடந்த பிறகு சில மேலும் சில ஒழுங்குகளை வந்து ஆண்களும் பெண்களும் கடைபிடிக்க வேண்டி இருக்கிறது. இப்ப விவாகரத்து பண்ணிட்டான். விவாகரத்து பண்ண உடனே மூன்று மாத மூன்று மாத விடாய் காலம் இவனுக்கு அவகாசம் இருக்கிறது. மூணு மாசத்துக்குள்ள அவன் மீட்டிக் கொள்ளல என்று சொன்னா அந்த பெண்ணு வந்து வேற ஒருத்தரை திருமணம் செய்து கொள்வதற்கு உரிமை படைத்தவளாக ஆகிவிடுகிறார். அப்ப இந்த நேரத்துல இந்த விவாகரத்து செஞ்ச பிறகு அந்த மனைவி கர்ப்பமா இருக்கான்னு வைங்க. கர்ப்பமா இருக்கிற நேரத்துல விவாகரத்து பண்ணி விட்டான்னா பிரச்சனை இல்லை, தெரிஞ்சிடும். கர்ப்பமா இருக்கிறது தெரியாது. ஆனால் விவாகரத்து பண்ண பிறகு பார்த்தா அந்த பெண்ணு வந்து கர்ப்பம் உண்டாயிட்டா. இப்ப கர்ப்பம் உண்டாயிட்டான்னு சொன்னா அந்த பெண்ணு என்ன நினைக்கலாம், நம்ம கர்ப்பம் இருக்குன்னு இப்ப சொன்னோன்னு வைங்க, அப்படின்னா ஒரு பத்து மாசம் ஓடி போயிரும், பத்து மாசம் கழிச்சு தான் வேற கல்யாணம் பண்ண முடியும் என்பதற்காக வேண்டி தான் கரு உண்டானதை வந்து மறைக்கிறது. மறைத்து கொண்டு அந்த மூணு மாசம் முடிஞ்சவன் என்ன செய்யறது, வேற ஒருத்தனை திருமணம் செய்து அவன்கிட்ட ஒரு ஏழு மாசத்துல ஆறு மாசத்துல புள்ள பெற்றோட பிரச்சனை ஆயிடும், பஞ்சாயத்து ஆகி போயிடும். அப்ப இந்த மாதிரி தாங்கள் கற்பமான விஷயங்களை சீக்கிரம் வேற ஒரு கல்யாணம் பண்ணணும் என்பதற்காக வேண்டி பெண்கள் மறைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு மட்டும்தானே தெரியும். அதாவது கடைசி நேரத்துல அவங்க சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க, சந்தோஷமா இருந்து டைவர்ஸ் பண்ணிட்டான். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சந்தோஷமா இருந்து டைவர்ஸ் பண்ணிட்டான்னு வைங்களேன், அந்த நேரத்தில் அந்த கரு உண்டாயிருச்சுன்னு சொன்னா புருஷனு கூட தெரியாது, இவனுக்கும் தெரியாது. அப்ப இவன் என்ன, இந்த பெண்ணு என்ன செய்யறதுன்னு கேட்டா இதை மறைச்சி சாதாரணமா இருந்து கொண்டார்களே ஆனால் அவங்க மூணு மாசத்துல வேற ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கலாம். அது வந்து அல்லாஹ் அதை கணக்கு பண்ணி என்ன செய்யறான்னு கேட்டா படைச்சவனுக்கு தெரியுமில்ல இப்படி இருப்பாங்கன்னு அதுக்கும் ஒரு தெளிவான ஒரு உத்தரவை போடுறான். வலா யஹில்லு லஹுன்ன, பெண்களுக்கு ஹலால் இல்லை, அனுமதிக்கப்பட்டது கிடையாது. எத்துமனமா கலக்கல்லாஹு பி அர்ஹாமிஹின்ன, அவன் அவர்களுடைய கர்ப்ப பைகளிலே அல்லாஹ் எதை படைத்து விட்டானோ அதை குழந்தையை குழந்தையை உருவாக்கி விட்டானோ அதை மறைப்பது அவர்களுக்கு அனுமதி கிடையாது. இன்குன்ன யூமின்ன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹுவையும் இறுதி நாளையும் அவர்கள் நம்பக்கூடியவர்களாக இருந்தால் அவங்க இதை செய்யக்கூடாது. இதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம், கியாமத்து நாள்ல நியாய தீர்ப்பு நாளின் மீது நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். இந்த ரெண்டையும் நீங்க நம்புற நிஜமாக இருந்தால் கரு உண்டான என்ன செய்யக்கூடாது, நான் கர்ப்பிணி ஆகிவிட்டேங்கிறத சொல்லி அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருந்து விட்டு அதுக்கு பிறகுதான் என்ன செய்யணும், திருமணம் செய்ய வேண்டும். ஏன் உங்களுக்கு அதுக்கு தான் அவன் பொறுப்பு வந்துருது. உங்களுக்கு அந்த அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற வரைக்கும் அதனுடைய நல்லது கெட்டது எல்லாமே யாருடைய பொறுப்பாயிரும், விவாகரத்து செஞ்ச கணவன் இருக்கிறான அவனை சேர்ந்தது ஆகிவிடும். வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாது இருக்கிற இத்தாவுடைய காலம் முழுவதுமே கணவனுடைய வீட்டுல தான் அவங்க இருக்க வேண்டும். பிறகு எதுக்காக வேண்டி அவசரப்படணும்? அதனால நீங்கள் கர்ப்பம் ஆயிட்டீங்கன்னா என்ன செய்யணும், உடனே இந்த விஷயத்தை சொல்லணும். நான் இப்ப கன்சீவா இருக்கிற காரணத்தினால நான் வந்து பிள்ளை பெற வரைக்கும் இங்கதான் இருப்பேன், எனக்கு ரைட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதே எந்த கணவன் வந்து விவாகரத்து பண்ணிட்டானோ அவன் வீட்டுல இருந்து அவனுடைய கண்ட்ரோல், அவனுடைய சுமை, அவனுக்கு ஒரு சுமையாகத்தான் நம்ம என்ன செய்யணும் இருக்கணுமே தவிர சீக்கிரம் தப்பிச்சு ஓடலாங்கிறதுக்காக என்ன செய்யக்கூடாது, கருவுல குழந்தை உண்டானதை மறைக்க கூடாது என்பதை இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். அது போக இந்த விவாகரத்து பண்ண இது சமூகத்துல யாரும் கடைப்பிடிக்கிறது இல்லை. யாரும் அந்த விவாகரத்து கேஸ் வரும்போது அறிவுரையும் சொல்றது இல்லை. விவாகரத்துனா என்ன, அதோட இவன் இவன் வீட்டுக்கு வந்துருவான், இவன் இங்க இருந்துருவான், சேர்ந்து இருக்கணுங்கிறது யாருக்கும் தெரியவே இல்லை. விவாகரத்து பண்ண பிறகு என்ன செய்யணும், சட்டம் என்ன, கணவனுடைய வீட்டில் தான் மனைவி இருக்க வேண்டும், அவனுடைய பொறுப்பிலும் அவனுடைய பராமரிப்பிலும் தான் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கல்யாணம் பண்ணி தலாக் சொல்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அந்த மாதிரியாக அவள் நடத்தப்பட வேண்டும். நெருக்கடியை கொடுக்கிறது, வித்தியாசம் அப்படி நடத்துறது, ஏதோ பிச்சை போடுற மாதிரி போடுறது, இந்த மாதிரி எல்லாம் கூட என்ன செய்வாங்க, தலாக்குன்னு சொல்லியாச்சு அப்புறம் என்ன உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அந்த குடுக்கல் வாங்கல்லாம் எல்லாம் குறைச்சிடுறது. அந்த மாதிரி எல்லாம் செய்தார்களே ஆனால் அது பயங்கரமான குற்றமாகிவிடும் என்பதையும் அல்லாஹ் சொல்றான். திருக்குர்ஆன் அறுபத்தி அஞ்சாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்தில் சொல்கிறான், அஸ்கினூஹுன்ன மின் ஹைது சகன்தும், நீங்கள் விவாகரத்து செய்த பிறகு நீங்கள் குடியிருக்கும் இடத்தில் அவர்களை குடியமர்த்துங்கள். யார தலாக் சொல்லிட்டீங்க அவங்கள அந்த மூணு மாசம் உங்களுக்கு டைம் இருக்குதுல, மூணு மாசமோ அல்லது மூன்று மாத விடாயோ அல்லது புள்ள பெற வரைக்குமோ அவங்க உங்களுக்கு தகுந்தவாறு அது மாறும் நேற்று சொல்லி இருக்கிறோம். அப்ப அந்த இத்தாவுடைய காலம் எவ்வளவு நாள் வரைக்கும் இந்த கணவன் மீட்டுக் கொள்வதற்கு உரிமை படைத்திருக்கிறானோ அந்த காலகட்டம் வரைக்கும் எங்கதான் வைத்திருக்கணும், உங்களுடைய பொறுப்பில் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் குடியமர்த்துங்கள். அஸ்கினோஹுன்ன மின் ஹைது சகன்தும் மின் உஜுதிக்கும், உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு உங்களுடைய வீடு நீங்கள் எங்கே குடியிருக்கிறீர்கள். எதுக்கு நான் அல்லாஹ் இதை சொல்றான், இதை மட்டும் செஞ்சாங்கன்னு சொன்னா தொண்ணூறு சதவீதம் விவாகரத்து வந்து சேரு, அவங்க சொந்த சேர்ந்துருவாங்க. தலாக்குன்னு சொல்லிவிடுவான், அங்கேதான் இருக்க போறா. ஒருத்தருக்கு ஒரு தொடர்பு இல்லாம பிரிஞ்சுட்டாங்கன்னு வைங்க, அந்த கேப்ல வந்து பல விஷயங்கள் ஏற்பட்டு போயிடும். பல பேர் தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிருவாங்க. இவன் வந்து பல மாதிரி சேஞ்ச் ஆகி போய் மாறி போயிருவான். நான் நீண்டு பெண்கள் தாறுமாறா எண்ணிக்கையில் வர இருக்கிறாங்களா, பொண்டாட்டி போயிருந்தா இந்த சான்ஸ கேப்ல புகுந்துக்குருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற காரணத்தினால இதை வந்து எந்த ஜமாத்துகளா சொல்றாங்களா, தலாக் சொன்ன உடனே அவ பொண்ணு வந்து அவ வீட்டுக்கு போயிடுறா, இவன் வீட்டுல இருக்கிறான். அதை வந்து அலோவ் பண்ணவே கூடாது. அல்லாஹ்வுடைய கட்டளை இது. அல்லாஹ் வந்து தெல்ல தெளிவா என்ன செய்யறான் சொல்றான். அதே மாதிரி வந்து ஒலாத்து ஆர்ரூஹுன்னலித்து லையுக்கு அலைகின்ன, அவங்க தலாக்கு தான் விட்டுட்டோமே, இது பிச்சை தானே, மூணு மாசம் சும்மா ஓசி தானே கொடுக்குறோம் அப்படின்னு நினைத்து கொண்டு அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதத்தில் அவங்களுக்கு இடைஞ்சல் செய்யாதீர்கள். அதாவது நேத்து எப்படி சுயமரியாதை நடத்தினீங்களோ, நேத்து எப்படி கல்யாணம் அந்த தலாக்குங்கிற வார்த்தையை பிரயோகிப்பதற்கு முன்னாடி எந்த மாதிரியான கண்ணியத்தோடையும் உரிமையோடும் பெண்கள் நடத்தினீர்களோ அந்த மாதிரிதான் நடத்த வேண்டும். குடியிருக்கிறது ஒரு சட்டம், நடத்துற விதங்களில் வித்தியாசம் தான் பாவி ஆயிருவோம்.
தலாக்கு சொல்லிவிட்டு அதை வந்து ஒரு எதிரி மாதிரியே பாக்குறது, சீரியும் பாம்பு அப்படி பார்க்காம கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் என்ன செய்யணும், தலாக்கு விடப்பட்ட பிறகு கை இதெல்லாம் எதுக்கு எல்லாம் சொல்றான், நடந்து நடந்து போச்சு எப்படியா சேர்ந்துக்கிட்டேன், அல்லாஹ் என்ன ஐடியா பண்றான், சேர்த்துக்கிட்டோம்னு அவன் ஆசைப்படுறான், அதுதான் இந்த மாதிரிலாம் சொல்றான். அது அவனே சொல்றான் ஒரு இடத்துல, இதுக்கு பிறகு ஒரு நல்ல முடிவு ஏற்படும் வர அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குன்ன உலாத்து ஹம்லின், அவங்க வந்து விவாகரத்து செய்யும் பொழுது கர்ப்பிணிகளாக இருப்பார்களே ஆனால் ஃபஅன்ஃபிகு அலைஹின்ன ஹத்தா யலான ஹம்லஹுன்ன, அவங்க பிரசவிக்கிற வரைக்கும் எல்லா செலவையும் நீங்க பார்த்துக் கொள்ள வேண்டும். விவாகரத்து பண்ணிட்டீங்க, அந்த பெண்ண ஒண்ணு அப்பதான் கர்ப்பம்னு தெரிகிறது, அப்ப இன்னும் நாலாயிரம் மூணு மாசங்கிற என்னவாயிரும், பத்து மாசம் ஆகி போய்விடும். அந்த பத்து மாச காலத்துக்கும் பிரசவம் வரைக்கும் எல்லா செலவுகளையும் நீங்க தான் பாத்துக்கிறேன்னு. அந்த செலவு மட்டும் இல்ல, அதுக்கு பிந்தி பிள்ளைய வளர்க்குற செலவும் இவனை தான் சேரும். வளர்க்குறது அது குழந்தைகள் யாருக்குங்கிற தலைப்புல ரெண்டாவது குழந்தை பஞ்சாயத்து ஒரு தலாக்கு ஏதாவது விவாகரத்து ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா புள்ளை யாருக்குங்கிற ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு இருக்கிறது, அதை ரெண்டாவது பார்ப்போம். அப்ப பால் கொடுத்தால் கூட அதுக்குரிய கூலியை கொடுத்துருங்க என்கிற விஷயத்தை எல்லாம் இருபத்தி அஞ்சாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே அத்தியாயத்தில் முதல் வசனமாக சொல்கிறான், லா துஹ்ருஜூஹுன்ன மின் புயூத்திஹின்ன, அவங்க வீடுகள்ல வீடுகள்ல இருந்து அவங்கள நீங்க வெளியேற்றிடக்கூடாது. தலாக்கு சொன்ன உடனே வீட்டை விட்டு என்ன செய்யக்கூடாது, வெளியேற்றக்கூடாது. வலா யஹ்ருஜுன, அவங்களும் வெளியேறக்கூடாது. பெண்களுக்கு கடமை என்ன, நீ தான் தலாக்கு சொல்லிட்டு நான் ஏன் வீட்டுக்கு போறேன், அப்படி போனீங்கன்னா இப்படி நாளைக்கு சேர முடியும். நடந்துருச்சு ஏதோ கோபத்துல பண்ணிருந்தா நாளைக்கு ரெண்டு பேரும் உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாதான் என்ன செய்யும், மறுபடியும் ஒரு நெருக்கம் ஏற்படும், சேர்றதுக்கான ஒரு முகாந்திரம் ஏற்படுங்கிறதுக்காக எல்லாம் என்ன பண்றான்னு கேட்டா, நீ வெளியேற்றவும் கூடாது, நீ வெளியேறவும் கூடாது, ரெண்டு குற்றமாகிவிடும். உலா துஹ்ருஜு ஹுன்ன மின் புயூத்திஹின்ன, வீடுகளில் இருந்து பெண்களை நீங்கள் வெளியேற்றவும் கூடாது. வலா யஹ்ருஜுன, அவங்க வெளியேறவும் கூடாது. இல்லா அன் யஅதீன பிஃபாஹிஷத்தின் முபையினா, தெளிவான மானக்கேடான செயலை செய்தாலே தவிர. வெளியேற்றலாம், எப்ப வெளியேற்றலாம், ஒரு கெட்ட செயல்ல ஒரு தப்பான நடத்தையில ஈடுபட்டு விட்டால் இப்போ வெளியே, அப்ப வெளியேற்றிக் கொள்ளலாம். அதாவது ஒழுக்க ரீதியான விஷயங்கள்ல அவங்க வந்து வேற ஒரு தொடர்பு ஏதோ ஏற்படுத்தி கொண்டார்களே ஆனாலே தவிர நீங்க என்ன செய்யக்கூடாது, பெண்களை தலாக் விடப்பட்ட பெண்களை அந்த நீங்கள் மீட்டுக் கொள்வதற்கு எவ்வளவு காலத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அந்த காலம் வரைக்கும் நீங்கள் வெளியேற்ற முடியாது. விவாகரத்து பண்ண பிறகும் உங்க வீட்டில் தான் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லிட்டு ஒத்தில்க ஹுதூதுல்லாஹ், இவை அல்லாஹ்வின் வரம்புகள். நீ பாட்டுக்கு விளையாட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாத, படைச்ச அல்லாஹ் என்னுடைய ஆர்டர்ங்கிறான் அல்லாஹ். தில்க ஹுதூதுல்லாஹ், இவை அல்லாஹ்வின் வரம்புகள். ஒமன் யத்தஅத்த ஹுதூதல்லாஹி ஃபகத் ஸலம நஃப்ஸஹு, எவன் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகிறானோ அவன் தனக்குத்தானே அநியாயம் செய்து விட்டான், வசமா என்கிட்ட மாட்டிக்கிடுவான். நீ வெளியேற்ற கூடாதுன்னா வெளியேற்ற கூடாது, எந்த கசப்பா இருந்தாலும் சரி, பிடிக்காட்டாலும் சரி, படைச்சவன் உத்தரவு போட்டான். உனக்கு பிடிக்காம கூட இருக்கலாம், உனக்கு இருக்கிறது இவன் தலாக்கு சொன்ன பிறகு இவன் இருக்கிறது அப்படின்னு ஒரு பெண்ணு நினைக்கலாம். இவளே வேணாண்டு பிறகு மறைய என் வீட்டுல நான் வச்சுக்கிறேன்னு அப்படின்னு ஒரு ஆம்பளை நினைக்கலாம். அப்படி நினைக்க நினைச்சீன்னு சொன்னா அது ஓ விருப்பமே தவிர அல்லாஹ்வுடைய வரம்பை நீ மீறியவனாக ஆகிவிடுவாய். நீ மார்க்கத்தை நம்பல, அல்லாஹ்வை நம்பல ஆயிரம். அப்படி தெளிவா சொல்றான். தில்க ஹுதூதுல்லாஹ், இவை அல்லாஹ்வின் வரம்புகள். உமையத அத்த ஹுதூதுல்லாஹி ஃபகத் ஸலம நஃப்ஸா, யார் அல்லாஹ்வின் வரம்புகளை வந்து மீறுகிறானோ அவன் தனக்குத்தானே அநீதி இழைத்து விட்டான்னு சொல்லிவிட்டு, லா தத்ரி ல அல்லல்லாஹு யுஹதிசு பஅத ஸாலிக அம்ரா, இதுக்கு பிறகு நான் இந்த மாதிரி சில ஆர்டர் பண்ணிருக்கிறேனே, இதுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு நிலையை ஏற்படுத்துவான் என்பது உனக்கு தெரியாது. இது எதுக்கு நான் இப்படி பண்றேன்? நீ வெளியே போக கூடாதுங்கிற, நீ வெளியே ஏத்தக்கூடாதுங்கிற, நடத்துற விஷயத்துல கூட கொஞ்சம் வித்தியாசங்கள் வந்துடக்கூடாதுங்கிற, கருவுல உள்ளதை மறைச்சு அவசரப்பட்டுறாத அப்படிங்கிற, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா அப்புறம் சேர்ந்துக்கிருவாங்கிறது தான். அல்லாஹ் என்ன சொல்றான், இதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் ஏற்படும் என்பது உனக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அவன் நமக்கு மனதை படைச்சவனுக்கு மனசுடைய சைக்காலஜி தெரியாதா? இப்படி செஞ்சாதான் அந்த குடும்பம் நல்லா போகும். அப்ப தலாக்குங்கிறதையும் கொடுத்து விட்டு அதை கூட அவசரப்பட்டு பயன்படுத்தினவன் திருப்பி வாபஸ் வாங்கிக்கிறேன்னு எப்படியாவது சேர்ந்து இருக்கு. அல்லாஹ்வுடைய விருப்பம் நமக்கு என்ன தெரிகிறது? முடிஞ்ச அளவுக்கு சேர்ந்து இருக்கணும். சேர்ந்து இருக்கிற எல்லா யோசனையும் சொல்றான். அதே நேரத்துல ஒரு கிறுக்கு போய் ஏதாவது செஞ்சு தொலைச்சிடக்கூடாது, வெட்டிக்கிட்டு போட்டுறக்கூடாது, தீ வச்சு கொளுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சொன்னா சொல்லிக்கிறான்னு சொல்றான். சொல்லிப்புட்டு அந்த வேகமெல்லாம் தணிஞ்ச பிறகு எப்படியாவது இவங்க சேர்ந்து வாழணும், இந்த குடும்பம் என்பது சிதையக்கூடாது என்பதுல அல்லாஹ் வந்து அவ்வளவு கவனத்தோடு என்ன செய்யறான், அதை சொன்ன மேல இறக்கத்தோடு இந்த சட்டத்தை வகுத்து தந்திருக்கிறான். இது அறுபத்தஞ்சாவது அத்தியாயத்துல ஒன்னாவது வசனமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி விவாகரத்து நடந்த பிறகு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. முதல் விவாகரத்தோட செஞ்சிருவாங்க, பிரிஞ்சிருவாங்க. அந்த மூணு மாச காலத்துல மீட்டிக் கொள்ளலன்னா அவ தனியா போயிருவா. இந்த இடத்துல என்ன ஆகும்னு கேட்டா, சில ஆள் ஆம்பளைகளுக்கு உள்ள குணம் என்ன, விவாகரத்தாய் பிரிஞ்ச பிறகு அவள் ஏதோ ஒரு வேற ஒரு கல்யாணம் பண்ண போறான்னு வைங்க, விட மாட்டான். ஏதாவது முட்டை கடிதம் போட்டு ஏதாவது இடைஞ்சல் பண்ணி, அட உனக்கு பொண்டாட்டி வேணான்னு நீ தலாக்கு சொல்லிவிட்டா அவ பாட்டுக்கு போயிட்டா. அடுத்து நீ என்ன பண்ணனு, அவளுடைய விஷயங்கள்ல இல்லாத பொருளெல்லாம் சொல்லி நீ அங்கேயே கல்யாணம் பண்ண போற, ஏன் நான் ஏன் தலாக்கு விட்டேன் தெரியுமா, இதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு, நான் வேணான்னு சொல்லிட்டீல. அப்ப இந்த மாதிரி எல்லாம் சில வேலைகள் என்ன செய்யறாங்க செய்யறாங்க. அதாவது பெண்கள் வந்து உனக்கு பிடிக்காம விட்டுறேன்னு சொன்னா அதை என்ன செய்யக்கூடாது, கெடுத்து விடுற மாதிரியான வேலைகள்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் பாவமாயிருமா. அதையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பக்ராவுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா தல்லக்துமுன் நிசா, நீங்கள் உங்கள் மனைவிமார்களை விவாகரத்து செய்து இப்ப பலகுன அஜலகுன்ன, அவங்களுடைய இந்த காலக்கெடு இருக்குல்ல, மூணு மாசமோ மூணு மாத விடாயோ அல்ல பிரசவமோ, இந்த இந்த காலக்கெடுவை அடைந்து விட்டார்களே ஆனால் பலா தஅலுஹுன்ன ஐ யன்கிஹன அஸ்வாஜஹுன்ன, அவங்களுக்கு பிடித்த கணவன்மார்களை கல்யாணம் செய்து கொள்வதற்கு இடையூறு பண்ணாதே. வேணாம்னு நினைப்பிட்டீங்களா, அவ என்ன செய்வா, அவளுக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொள்வாளே ஆனால் அது என்னமோ வேணாம் அப்படின்னா விரும்புற சேர்த்துக்கப்ப உனக்கு அவன் மேல ஒரு நாட்டம் இருந்துச்சுன்னா நினைச்சுக்க, பேசாம கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்க, வேணாட்டி என்ன செஞ்சிரு, எப்படியா போய் அவளை சந்தோஷமா இருந்துட்டு போற. நமக்கு தான் பிடிக்கல, நமக்கு பிடிக்காத காரணத்தினால் எவனுக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியுமா? அவளை பிடிச்ச ஒருத்தன் இருக்கத்தான் செய்வான், உனக்கு பிடிக்காட்டி இன்னொருத்தனுக்கு பிடிக்கும் அவளை. அதனால வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, இந்த கல்யாணத்தை கெடுத்து விடுற வேலை நிறைய செய்யறாங்க. பொம்பளை சீன்ல இப்படி பண்றாங்க. பொம்பளை சீன்ல என்ன செய்வாங்க, இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ண போனான்னு சொன்னா நாங்க ஏன் பிரிஞ்சோம் தெரியுமில்ல ஒரு பொண்ணைங்க அப்படின்றாங்க. இது என்ன, அது பொம்பளை தானே சொல்ல முடியும், யாரு கண்டுபிடிக்கல, இதை டெஸ்டா பண்ணிட்டு இருக்க முடியும்? டெஸ்டும் பண்ணலாம், அதுக்கெல்லாம் யார் உடன்படுவா? அதெல்லாம் உடன்பட்டு எல்லாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து மெடிக்கலுக்கு ஒத்துக்கிட்டாதான் நாங்க கண்டுபிடிக்க மாட்டேன்னு சொன்னா அப்படி கண்டுபிடிக்கிறது. அவ பெண் சைடுல என்ன செய்வாங்க, இவனை பத்தி ஏதாவது கோராத சொல்லி கொடுத்து அதுல அந்த ரங்கத்துல வந்து அவளுக்கு அப்படி இருக்கு, தேமல் இருக்கு, படை இருக்குது, உனக்கு ஒட்டிக்கிறோம், இவனை பத்தி இப்படி எல்லாம் சொன்னா வந்து இது ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. பொண்டாட்டியை பத்தியுமே ஏதாவது சொல்றது, புருஷனை பத்தி இந்த விளையாட்டு இவனுக்கு பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். ஒரு சைடு தான் எப்பவுமே சொல்லுவான். ஆம்பளைக்கு சொன்னா என்ன அர்த்தம், நீ இடைஞ்சல் பண்ணாலும் நீ பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். தலாக்குங்கிற பிரச்சனை வந்த பிறகு என்ன செய்யணும், அவங்க எப்படியோ சந்தோஷமா நல்லபடியா இருந்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆணும் நினைக்க வேண்டும், பெண்ணும் நினைக்க வேண்டும்.